தீபாவளி பலகாரங்கள் வரிசையில் நம்ம இன்னைக்கு 17வதா பலகாரம் செய்ய போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கேரட் மைசூர் பாங்க. இந்த மைசூர் பாக் செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 125 கிராம் கடலை மாவு வந்து அதில் சேர்த்துட்டு லேசாக வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. இது வந்து தீஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி வறுத்துட்டு இதை வந்து ஒரு ஜல்லடையில் சேர்த்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இந்த ஜலிச்ச மாவு வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் 300 ml oil வந்து ஒரு கப்பில் எடுத்து வச்சிருக்கோம். அதில் இந்த மாவை சேர்த்து விஸ்கு வச்சு கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக 1/4 கிலோ கேரட்டை நம்ம தோல் சீவிட்டு கழுவிட்டு துருவிட்டு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த கேரட்டை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தீபாவளி அப்படின்னு சொன்னாவே எல்லோருமே வந்து முறுக்கு செய்வாங்க. அதுக்காக நம்ம உடன் முறுக்குப்படி உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. மைசூர் பாக் செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அரைச்ச கேரட் விழுதை வந்து அதில் சேர்த்துட்டு அது கூடவே பார்த்தீங்கன்னா 400 கிராம் சர்க்கரை எடுத்து வச்சிருக்கோம். அதையும் சேர்த்து ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம வந்து காய்ச்சிக்கலாங்க. கரைச்சி வச்சிருக்கிற கடலை மாவு கரைசலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கைவிடாம கலரணும், கைவிட்டோம்னா தீஞ்சு போயிடும். இந்த மாதிரி நல்லா கலந்துட்டே வரும்பொழுது நல்லா திக்காக வந்துடும். இந்த எண்ணெய் எல்லாமே வந்துட்டு மைசூர் பாக் உறிஞ்சிக்கும். அந்த டைம்ல நம்ம எடுத்து வச்சிருக்கிற 75 கிராம் நெய்யை வந்து 3 டைம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா சுருண்டு சுருள வந்ததுக்கு அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு நிமிஷம் நல்லா கிளறிட்டு இதை வந்துட்டு பட்டர் பேப்பர் போட்டிருக்க ட்ரேல வந்துட்டு ஊத்திட்டு இது சமன்படுத்திட்டு ஒரு 1/4 மணி நேரம் டு அரை மணி நேரம் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான கேரட் மைசூர் பாக் ரெடி. நீங்களும் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.